இப்ப வந்து அடியன் முன்ன சொன்ன மாதிரியே தனியன்களோ இல்லை பாசுரங்களோ மட்டும் சொல்லிக் கொடுக்காம அதுக்கு உண்டான அர்த்தங்களையும் சொல்லிக் கொடுக்கிறோம் இந்த வகுப்புல. இப்ப அடுத்தது வந்து இந்த தனியன்ல ரெண்டு தனியனுக்கு ஸ்ரீவர்ஷினி 7 வயசு அந்த குழந்தைக்கு அவ சிம்பிள் மீனிங் இந்த அதை இப்ப சொல்ல போற, எல்லாரும் கேட்டு.
Shri Gurubhyo Namaha. Acharya Tiruvadikale Sharanam. Today I am going to tell what is Taniyan. Taniyans are invocatory slokams, verses that are recited in the temples, madams, homes, etc. There is a common verses which are recited always at the beginning called as Podu Taniyan. Now I am going to tell the first Taniyan. First Taniyan glorifying Manavala Mamunigal, composed by Namperumal Sri Ranganathar himself. Sri Shailesha Dayapatram Deepatyadi Gunarnavam Yadindra Pravanam Vande Ramya Jamataram Munim. Now I am going to tell the meaning. I worship Alagiya Manavala Munigal, who is the target of Tirumalai Alvar's mercy, who is an ocean of auspicious qualities such as knowledge, devotions, etc., and who is greatly attached to Yadindra Sri Ramanuja. Taniyan glorifying our Guru Paramparai, composed by Koorathazhwan. Lakshminatha Samarambam Natayamuna Madhyamam Asmatacharya Paryantam Vande Guru Paramparam. I worship the glorious Guru Paramparai, which starts with Sriman Narayana, has Nadamunigal and Yamunacharya in the middle, and ends with Sri Ramanuja, who is our Acharya. Oran Vali Acharyas. Sriman Narayana, Periya Perumal, Sri Mahalakshmi, Periya Pirati, Vishwaksenar, Senai Mudaliyar, Sri Sadakopa, Senai Nammalvar, Nadamunigal, Uyyakondar, Manakkal Nambi, Yamunacharya, Alavandar, Periya Nambi, Sri Ramanuja, Embar, Parasara Bhattar, Nanjeeyar, Nampillai, Vadukku Thiruveedhi Pillai, Pillai Lokachariyar, Thiruvaimuna Pillai, Sri Varavaramuni, Alvar Manavala Munigal. Dhanyasmi Adiyan.
தன்யஸ்மி தன்யஸ்மி, ரொம்ப அருமையா சொன்னேன், ரொம்ப அருமையா இருந்தது, கேட்கறதுக்கே சந்தோஷமா இருந்தது. வெரி குட், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப சந்தோஷம். அடுத்தது பொதுத்தனியன்களுக்கு அடுத்தது திருப்பல்லாண்டு பாசுரங்கள் கற்றுக் கொடுத்தோம் பசங்களுக்கு. திருப்பல்லாண்டு அதனுடைய அர்த்த எளிய அர்த்தங்களை கற்றுக் கொடுத்தோம், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும். கடந்த ஒரு மாசமா அனத்தியான காலமானதுனால திருப்பல்லாண்டு செவிக்கல, பசங்களுக்கு வந்து அதை ரிவிஷனும் பண்ணல. ஆனா இப்ப இன்னைக்கு வந்து ஒரு 4 குழந்தைகள் திருப்பல்லாண்டு பாசுரங்களை இப்ப நம்ம சேவிக்க போற. யசஸ்வி வீடியோ ஆன் பண்ணிக்கப்ப, மைக் ஆன் பண்ணிட்டு அவ தனியாக தேவகானத்துல பாட போறான்.
முகமனதீத்ய प्राह वेदानशेषान् नरपति परिक्लुप्तं शुल्कमादातु कामः। श्वशुरममरवन्द्यं रङ्गनाथस्य साक्षात् द्विजकुलतिलकं तं विष्णुचित्तं नमामि। மின்னார் தடமதில் சோர் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கஜர் கமலம் சூடினோம் முன்னால் கிசியறுத்தான் என்றுரைத்தோம். கீஷ்மையினில் சேரும் உபசியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று இந்திய சங்கம் என்று தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழி அறுத்தான். பாதங்கள் யாம் உடைய பற்று, பாதங்கள் யாம் உடைய பற்று. தன்யோஸ்மி சுவாமி. அரியண ராமதாஸ்.
தன்யோஸ்மி, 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 தன்யோஸ்மி. Excellent, excellent it was. The way you sang was excellent. ரொம்ப நல்லா இருந்ததுப்பா. அடுத்தது ஸ்ரீ கிருஷ்ணா, 12 வயசு குழந்தை, எல்லா பாசுரத்தையும் இப்ப சேவிச்சு நம்மளுக்கு காமிக்க போறான். திருப்பல்லாண்டு எல்லா பாசுரங்களும். இப்ப அடுத்தது ஸ்ரீ கிருஷ்ணா.
பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பெரிவெண்டி ஆயிரம் பல்லாண்டு வடிவா நின் மனமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவா நின் வடிவா சோதி மலத்துறையும் சுரலாளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சங்கியமும் பல்லாண்டு வாழாப்பட்டு நின்னீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொன்மின் கூழால் பட்டு நின்னீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாள் காலும் பழுப்பிலோம் நாங்கள் இரா கதர்வாள் இலங்கை பாலாலாக படைப்புறுதானுக்கு பல்லாண்டு கூர்துமே.
ஏடு நிலத்தை எழுவதும் முன்னம் வந்து எங்கள் குலாம் புகுந்து கூடுமணமுடியீர்கள் வலம்புலி வந்தொல்லை கோடுமினோம் நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய் வந்து பாடுமனை உடை பத்தொருளீர் வந்து பல்லாண்டு கூறுதுமே. அண்ட குலத்துக்கு அதிபதியாகி அசுரரா கதரை இண்டை குலத்தை எடுத்து கலைந்த எழுதிய கேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தறிதொருது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுமே. எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழு படிக்கா தொடங்கி வந்த வழிவழியா செய்கின்றோம். திருவோணத் திருவிழாவில் அந்தியம் போது அறிவுருவாகி அறையளித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுமே. தீயில் பொழிகின்ற செஞ்சுடராளி திகழ் திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலை ஒட்டுண்டு நின்று கொடி கொடியா செய்கின்றோம். மாய பொறுப்பனை வாணனை ஆயந்தோறும் குறுகுருதுபாய சுழற்றியாளி வல்லானுக்கு பல்லாண்டு கூர்துமே. நெய்யிடை நல்லதோ சோறும் நியதமும் அத்தானை சேவகமும் கையிடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிடை நல்லதோ சாந்தமும் தந்து என்னை வல்லியாக்க வல்ல பையுடனாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூதுமே. ஒழித்து கலைந்த நின் பீதகவாடை உடுத்து கழுத்துதுண்டு தொடுத்து துளாய் மலர் சூடி கலைந்தன சூடுமித் தொண்டர்களும் விடுத்த திசை கர்மம் திருத்தி திருவோண திருவிழுவில் படுத்த பைனாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னால் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்ன எழுத்துப்பட்ட அன்னாலே அடியோங்கள் அடிக்கொடில் வீடு பெற்று உய்ந்ததுகான் சென்னா தோத்தி திருமதுரை சிலை கொனித்து ஐந்தலை பைனாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அல்வளக் கொண்டுமெல்லாம் அணிகோட்டியர்கோன் அபிமான துன்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பலபடியேல் நல்வகையா நமோ நாராயணா வென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டு பல்லாண்டு பவித்திரனே பரமேட்டியை சார்க்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு நல்லாண்டு என்று நவிந்துரைப்பார் நமோ நாராயணாய் வென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தே துவர பல்லாண்டே. தன்யோஸ்மி அடியேன்.
That must be, that must be. Excellent, ma, excellent. Very good. We need to appreciate that many of these kids do not know to read or write Tamil.
தன்யோஸ்மி.
What they have is the English script and learn <clears throat> these pasurams using that English script, which is not an easy one. So <clears throat> we need to take that into account. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் அஸ்விகா தனியன், அப்புறம் முதல் 5 பாசுரம் சேவிக்க போற. She is
மனதீத்ய பிராஹ வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாத்து காமஹ சசுர அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுலதிலகந்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம்
கீழ்மையினில்
கீழ்மையினிற் சேரும் விழியறுத்தோம் நெஞ்சமே வந்து. பாண்டியன் கொண்டாடப் பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு.
அடி
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றியாயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி
வலத்துறையும்
வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யம் பல்லாண்டே. வாழாட்பற்று நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மீன் கூழாட்பற்று நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுந்தலுட்டோம்.
கூழாள்
ஏழாட்காலும்
பழிப்பிலோம்
பழிப்பிலோம் நான்கள் இராகதர் வாழ் இலங்கை பாழாலாகப் படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஏடு
ஏடு நிலத்தில் எடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனம் உடையீர்கள் வரம்பொழி.
வந்தொல்லை கூடுமினோ. நாடும் நகரமும் நன்கறிய நமோ நாராயணாய வென்று பாடுமனம் உடை பத்தார் உள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.
அண்டம்
அண்ட குலத்துக்கு அதிபதியாகி
குலத்து அசுரர்
அசுரர் இரா கதரை ஈண்டை குலத்தை எடுத்து களைந்து
இருடிகேசன்
இருடிகேசன் தனக்கு கொந்த குலத்தில் உள்ளீர் வந்து அடித்தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு இன்மினே.
அடிதொழுது குல.
தன்யோஸ்மி அடியேன்.
தன்யோஸ்மிமா. It was very nice. Thank you so much. ரொம்ப அருமையா இருந்தது. அடுத்தது Shalini. She is 24 years. She is going to recite Taniyan and all Pasurams in Tirupal.
குருமுகம் அனநீத்ய பிராஹ வேதான் அசேஷான் நரபதி பரிக்லுப்தம் சுல்கமாதாது காமஹ ஸ்வசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் திஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்னொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்னுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வலியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னமும் பல்லாண்டே.
வந்து மணமும் கொன்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவில் புகுதலொட்டோம் ஏலாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாள படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. முன்னம் வந்து எங்கள் குலம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கறிய நமோ நாராயணாய வென்ன பாடு மனப்படி பத்தருளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் இராக்கதரை இண்டைக் குலத்தை எடுத்துக் களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்து அடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்ட குலத்தைத் தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. எந்தை தந்தை தகப்பன் ஏழ்படி தொடங்கி வந்து வழிபாட் செய்கின்றோம் திருவோலக்கில் போது ஆகி அரிய பந்தனை பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்னு பாடுதுமே. தீ திகழ்கரத்தின் கோயிலே ஒன்னு பொலிகுருதிய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. மும் கழுத்தூணொடு அதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிர் ஆக்கவல்ல பையுடை பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. உடுத்து நின் பீத ஆடை உடுத்து வாய்மலர் களைந்த சூடுங்களோ விடுத்த கருமம் திருத்தி திருவோணத் திருவிழாவில் எடுத்த பங்கனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னால் மான் உந்தனுக்கு அடியோமென எழுத்தப்பட்ட அந்நாளே அடியோம் குடில் வீடு பெற்றது காண் இந்நாள் திருத்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அல்வருக்கொன்னுமில்லா அணிகோஷ்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பல அடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்ன நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே.
பல்லாண்டெனும் பவித்திரனை பரமேச்சை தாரகமென்னும் இல்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணுசித்தன் எழுதிய சொல் நல்லாண்டென்றுரைப்பார் நமோ நாராயணவென் பல்லாண்டு பரமாத்ம சூழ்ந்தவர் பல்லாண்டே. பெரியாழ்வார் சரணம்.
Dhanyosmi, Dhanyosmi. Recited very well.
Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.